வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வீடோட அட்மாஸ்பியரை பார்த்தாலே தெரியும். சுமி வீட்டுக்கு வந்திருக்கேன். காரணம் வந்து ஒன்றும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை. கோர்ட் இன்னைக்கு வந்து போகணும், வாய்தா இருக்குது, அதனால் வந்து கிளம்பிட்டோம். இது என்னால் ஏற்பட்ட பிரச்சனை மாத்திரம் இல்லை, சூர்யானாலையும் ஏற்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு நான் தான் போய் ஆகணும். காலையிலே வந்து இந்த எங்கள் பப்புவையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, நம்மெல்லாம் கோர்ட்டுக்கு போகும்போது, கோயம்புத்தூர் போகும்போது அவள் பார்த்துக்கிட்டாளா? இல்லை இல்லை, அதனால் நீ அங்கே தான் கொண்டு போய் விட்டுறணும், வா அங்கே போய் விட்டுட்டு நீ அவளை கூட்டிகிட்டு போ. இதே வந்து அவளுக்கு பாண்டிச்சேரிக்கு இங்கேருந்து போக தெரியுது, கால் கிளப்பி, அதே மாதிரி கோர்ட்டுக்கு போக தெரியாதா அப்படின்னு சொல்லி என்னைய கேட்குறா. அதே கேள்வியை நான் திருப்பி பதிலுக்கு கேட்குறேன். உனக்கு இங்கேருந்து கிளம்பி எங்கே போனா அவள்? சிங்கப்பூருக்கு போனான். உனக்கு சிங்கப்பூருக்கு போக தெரிஞ்சவளுக்கு சிங்காநல்லூருக்கு பக்கத்தில் இருக்கிற கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு போக தெரியாதா? நான் கேட்குறேன். அதே வந்து உன்னைய கூப்பிட்டு போகிறதுக்கு மாத்திரம் நான் வேணும். இந்த பிரச்சனை கேஸு யாரால் ஏற்பட்டது, யார் இதுக்கு தீர்வு காணணும்? நீ வந்து சும்மா வீட்டுக்கு இங்கேருந்து கிளம்பி வாசலில் வந்து நின்று, அது வீட்டில் நம்ம ரெண்டு பேருமே இல்லை ஸ்பாட்டில், அந்த இதுக்கே வந்து ஒரு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி இவளை வந்து கோர்ட்டுக்கும் வாய்தாவுக்கும் அலைய விடுறியே. ஆனால் நீ இதே வீட்டு வாசலில் இங்கே வந்து போதையை போட்டு எங்கே அந்த பொட்டை பையன்னு சொல்லி கேட்டு தகராறு பண்ணி, நானும் அச்சும் பாண்டிச்சேரிக்கு போய்கிட்டு இருக்க நேரம் தகராறு பண்ணி எங்கள் வீட்டில் வந்து வம்புழுத்த ஒன்று, அப்பயே உன் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம், எனக்காக போடாமல் விட்டாங்க. அதே மாதிரி எங்கள் அம்மாவோட விசேஷம் பாத்தியா நடந்துக்கிட்டு இருந்தப்ப நீ அங்கேருந்து சரக்கை போட்டு வந்து தகராறு பண்ணி கைகலப்பு, ஏதாவது இவ வீட்டுக்கு வந்த சுமி வந்ததாவது ஆளே இல்லை, ஆளே இல்லாத வீட்டுக்கு வந்ததுக்கு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி கோர்ட்டு கேஸு வாய்தான் அலைய விடுற. அன்னைக்கு நேராக எங்கள் அம்மா வீட்டு பாத்தியா நடந்தப்ப நீயே வீட்டுக்கு வந்து கட்டி உருண்டு கழுத்தில் இருக்க செயின் அத்து பிரச்சனையை முத்த விட்டு அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கண்டிப்பாக உன்னை லட்டு மாதிரி அழகாக தூக்கிட்டு போய் வாரண்டு போட்டிருக்கலாம், எஃப்ஐஆர் போட்டிருக்கலாம். ஆனால் அன்றைக்கி அதை அவங்க செஞ்சாங்களா? எதுக்காக செய்யலை? எனக்காக. ஆக எல்லா விஷயத்துலையுமே உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? சரி நான் கேட்குறேன், அவ்வளோ தூரம் பிரச்சனைக்கு ஆளாக்கி விட்டு இன்றைக்கி கோர்ட்டு கேஸுன்னு அலைய விட்டது நீ தானே. இப்போ எஃப்ஐஆர் போடாமல் இருந்திருந்தால் இந்நேரம் அந்த பிரச்சனையை அப்போவே சுமூகமாக முடிச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்குமா? அதனால் எனக்கும் அவ்வளோ கெட்ட பேர். கட்டின பொண்டாட்டி மேலேயே எஃப்ஐஆர் போட விட்டுட்டேன், இவெல்லாம் ஒரு புருஷனா, இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, எதுக்கு இந்த கவட்டைக்கு இவ்வளோ தூரம் ப பயந்து நடுங்குறேன் அப்படின்னு சொல்லி எம்பிட்டு பேர் என்னை என்னென்ன கேள்வி கேட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி சரி ரைட்டு, ஒரு பிரச்சனையை நம்ம நம்மளால் ஆயிடுச்சு, அப்போ அதை தீர்த்து வைக்கிறது நான் தானே வைக்கணும். இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு நான் வந்தேன்னா எதுக்கு நீ போகிற, அவளாக போய் வாய்தாவுக்கு அட்டன் பண்ணிட்டு தானே. அதே மாதிரி தான் உனக்கும் சொல்கிறேன், நீயே போய் கோயம்புத்தூரில் போய் வாய்தாவுக்கு நீயே அட்டன் பண்ணு. அதுக்கு மாத்திரம் முத நாளே போய் நைட்டு ரூம் போட்டு நல்லி எலும்பு, ஆட்டுக்கால் பாயா, அது போக வந்து சரக்கு, குடியரசு, அது என்னது கொடியேற்றம் இதெல்லாம் வந்து நீ பண்ணிக்கிட்டு இருப்ப, எல்லாமே நடக்கும். ஆனால் வந்து நான் ஒரு காலையில் வந்து கூட்டு போயிட்டு வாய்தாவை அட்டன் பண்ணிவிட்டு திருப்பி கூப்பிட்டு வர்றதுக்கு நான் போகக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு நான் ஒத்து வரவே மாட்டேன். உன்னுடைய சுயநலம் வந்து நல்லா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் விஷயத்தில் மாத்திரம் நீ கரெக்டாக இருக்க, பெர்ஃபெக்டாக இருக்க. ஒரு சரக்கு அடிக்காத அடிக்காத அடிக்காதன்னு சொல்லி பல தடவை சொல்லிட்டேன். குடி குடியை கெடுத்துரும், தேவையில்லாம அதில் ஒரு பொம்பளையை குடித்தா அந்த குடி நாசமாயிரும்னு சொல்லி பல தடவை நான் சொல்லியிருக்கேன். அதையெல்லாம் கேட்காம நேற்று நான் இல்லாத நேரம் கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், நான் நேற்று ஆளே இல்லை, லைவை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன். நான் போகிறதுக்கு முன்னாலே சரக்கை போட்டேன். சரக்கை போட்டு உட்காந்துக்கிட்டு ச லைவும் போடலை. ஏன் லைவ்லேயும் ஊடால வந்து தகராறு. நான் ஒருத்தன்ட்ட பேசுகிறேன்னா எனக்கும் அவனுக்கு உள்ள பிரச்சனை பேசி தீர்த்திருப்பேன் அந்த பாலாஜிங்கிறவன்ட்ட. இவ ஊடால வந்துக்கிட்டு டே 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 அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கூட சண்டையை போட்டு, அது போக நைட்டு ஃபுல்லாக என் கூட சண்டை போட்டு, நைட்டுலேருந்து பகல்லேருந்து விடியிலேருந்து அடையிற வரைக்கும் சண்டை சண்டை சண்டை. சரி ஒன்று உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்கிற, சரி போ, இல்லை அங்கே போய் வீடு பார்த்து நான் இழுப்பூர்லேயே வாழ்கிற நான் வீடு பார்த்துக்கிறேன் அங்கேயே இருந்துக்கிறேங்கிற, சரி போன்ட்டேன். எதுக்குமே ஒத்து வராமல் என்னையும் வாழ விடாமல் நீயும் வாழாமல் என் வாழ்க்கையும் கெடுத்து உன் வாழ்க்கையும் ஏன் கெடுக்கிற? இந்த வீடு விஷயத்துல இருந்து தான் இவ்வளோ பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்து பூதாகரமாக போய்கிட்டு இருக்கு. நல்லா பார்த்துட்டேன். ஒரு சாதாரண விஷயம், எவ்வளவோ நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், உனக்கு நான் கொடுக்குறேன், அதிலேருந்து ஒரு பகுதியை தான் கொடுன்னு சொல்லி மூணு நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன். இந்தா தர்றேன் அந்தா தர்றேன். திடீர்னு நேற்று போதையை போட்டவொன்னே அப்படியே வேகமாக ரூபா எடுத்து இந்தா என் ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போ, இந்தா எவ்வளோ ரூபா வேணும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி சும்மா அது ஒரு நடிப்பு நாடகத்தை போட்டு எதுக்கு மக்கள் முன்னால் அப்படியே ஏன் முன்னாலே எதுக்கு வந்து என்னை வந்து வெறுப்பேற்றுற, எதுக்கு வந்து அப்படியே நல்ல மாதிரி நடிக்கிற? உன் சுயரூபம் தான் ஏற்கனவே தெரிஞ்சு போச்சுல. உங்கள் அம்மாவோட விஷயத்துலேருந்தே ஒரு இருபதாயிரம் ரூபா பணம் கொடுத்து உங்கள் அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உன்னால் முடியலை. ஒரு சின்ன லேசர் சிகிச்சை அதை பண்ணி கொடுக்க முடியாதவன் நீ வந்து எனக்கு வந்து ரூபாயை கொடுத்து சுமிக்கு செஞ்சிருன்னு சொல்ல போறியா? அப்போ செய்து செய்யறது செய்யாது ரெண்டாவது விஷயம். குடியை முத நிப்பாட்டணுங்க. எனக்கு வந்து இப்போ பெரிய டார்ச்சரு மண்டை இடி வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவ குடிக்கிறத நிப்பாட்டினா தான் இந்த குடும்பம் விளங்கும். இன்னமும் வந்துக்கிட்டு போதைக்கு அடிமையாகி போய் வாழ்க்கையை தொலைச்சி என்னையை போட்டு டார்ச்சர் பண்ணி ஊரே அமைதியாக கிடக்கு. நைட்டு கிட்டத்தட்ட அந்த ஏரியாவில் இருக்கிற எந்த வீட்லேயும் சவுண்டு கிடையாதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் தான் ஒரே கரைச்சல், கெட்ட கெட்ட வார்த்தைகள். நீ அதை பண்ணவே இதை பண்ணவே, உன் பொண்டாட்டி அப்படி போயிட்டா இப்படி போயிட்டா, அவளை வந்து நீ எல்லாம் கொடுத்து அவள் எப்படி போனாலும் அதை நீ வேடிக்கை பார்க்குற. அவள் வந்து இன்னமும் லைவில் வந்து ஒருத்தனை காதல் பண்ணுறா. ஏற்கனவே அவன் பேர் என்ன, ரிப்பாயி, சப்பி, இப்போ சுகைலு இப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா வந்து
ஆமா ஆமா, இதெல்லாம் அவங்களுடைய கஸ்டமர், வேற ஒண்ணும் இல்லை.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போ நீ வந்தால் ஒரு காலத்தில் போய் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்து என்ன
இதை விட ஒரு ஹைலைட்டை கேளுங்க. உன்னைய மாதிரியெல்லாம் வந்து என் பாலா இருக்க மாட்டேன், அதை கட் பண்ணியே போட்டிருக்காங்க.
ஆ ஆ
பாலா இருக்க மாட்டேன் கூட்டி விட்டுட்டு அவன் இப்படிப்பட்டவளாக இருந்தால் ஊரை விட்டே ஒதுக்கிடுவான்.
ம்
நான் என்னைய நீங்கள் ஒதுக்கலையா, அதனால தான் நீ எப்போ ஊர் ஊர் மேய்ஞ்சிட்டு இப்படியெல்லாம் வந்தாலும் பாலா ஏற்றுக்க மாட்டேன், அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கேன்னா அப்போ நீ ஊர் போயிட்டெல்லாம் படுத்துட்டு இருந்தனால தானே உன்னை மொத்தத்துக்கு ஒதுக்கி வச்சிட்டேன்.
சரி. ம் அதை விடு.
ஆ
இப்போ நாப்பில் அவர் என்ன யார் கூட அவ வாழ்ந்துக்கிட்டு இருக்கா?
இல்லை இல்லை நீங்கள் நான்
என் கூட தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அப்போ அதை பார்த்துட்டு பாலா சும்மா தானே இருக்கேன்.
ஆ அததான் அப்போ ஊர் போயிட்டு படுத்துட்டு இருந்தா ஏற்றுக்கிற மாட்டேன்றல்ல, இப்போ வீட்டுக்காக ஒரு இன்னொருத்தவனை ஏற்றுக்கிருவானா அவன்?
ஏன் கேட்க வேண்டியது தானே, விவாகரத்து கொடுக்க வேண்டியது தானே மொத்தத்துக்கு. ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
வீடு வாசம் வாங்கி தர்றதுக்காக எவனையும் ஏற்றுக்கிருவானா? ஆ
அந்த இந்த இந்த குறை சொல்கிறது மாறி.
சரி நீங்கள் நல்லா இருக்கட்டும்னு நான் அவ சொல்கிறாளே, உனக்காக தான் இருக்கேன் சிக்கா, உனக்காக. ஏன் நீங்கள் குடிக்கிறத நிப்பாட்டினா நம்ம நிப்பாட்டினா அவரும் நிப்பாட்டிடுவாருன்றது இருக்கலாம்ல. உங்களுக்கா?
எங்கப்பா நான் எங்கே குடிக்கிறேன்? நான் குடிக்கலையே.
இல்லை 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 இந்த ஊட ஊட குடிக்க வைக்கிறான்.
ஊட ஊட குடிக்கிறது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ அதையுமே இவ வேணான்னு முடிவு பண்ணி நான் உனக்காக இருக்கிறேன், ஆ உனக்காக இருக்கிறேன், நான் எனக்காக இருக்கேன்னு மற்றதெல்லாம் பேசுகிறேன் ரூபா வாங்கையில மட்டும்.
ஆ அவனாலையெல்லாம் வந்து குடிக்காமல் இருக்கவே முடியாது.
ஆ
ஏதோ ஒன்று சந்தோஷமாக உடனே குடிக்கணும், ஏதோ ஒரு மன உளைச்சலாக உடனே குடிக்கணும். அப்படி பார்த்தா டெய்லி எனக்கு மன உளைச்சல் ஆகுது. நான் தினம் எடுத்து ஒரு குவாட்ரு குவாட்ரு எடுத்து சாப்பிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கவ நான். அதாவது மனக்கட்டுப்பாடு வேணும். எல்லார் வீட்லேயும் பொம்பளைங்க எப்படி இருக்காங்க, இப்படி தான் வந்து சரக்கை போட்டுட்டு எனக்கு இன்றைக்கி பிரச்சனை மன உளைச்சலாக இருக்குது.
பொம்பளைங்க குடிக்கிறத நான் இப்போ இது மூலியமாக தான் எனக்கு தெரியுது.
இல்லை, நான்லாம் முன்னால் வந்து இப்போ இப்போ அதிகமான ஒரு குடி எனக்கு. முந்தியெல்லாம் இந்த இந்த அளவுக்கு நான் குடிக்கவே மாட்டேன். அதுவும் குடிச்சிட்டு வந்தால் வீட்டில் என்னை ஏற்ற மாட்டாங்க. பிரச்சனை பண்ணி தகராறு பண்ணி இந்த எதுக்கு யாருங்க உங்களுக்கு இந்த பழக்கத்தை க கற்றுக் கொடுத்தோன்னு சொல்லுவாங்க.
முதல்ல இதை தான் நான் கேட்கிறேன்.
ஆனால் இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு தினம் சரக்கு, தினம் உட்காந்துக்கிட்டு மன உளைச்சலுங்கிறது உன்னால் எனக்கு வரத்தான் செய்யுது. நான் குடிக்கிறேனே, உனக்கு மாத்திரம் எப்படி அதை வந்து அதை தீக்கணும்னா நான் குடிச்சே தீரணும், நான் அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கை போட்டுடுறேன். போட்டுட்டு என்னையே தான் போட்டு பாடாப்படுத்துகிற. நான் உண்மையிலேயே சொல்கிறேங்க, எனக்கு வாழ்கிறத விட இப்போ ரொம்ப மனசு ரொம்ப வெக்ஸாகி போய் எப்படா போய் சேருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். சாப்பாடு ஒழுங்காக செய்கிறதில்ல. நேற்றெல்லாம் மத்தியானம் முந்நூறுரூவாய்க்கு அம்மனில் சாப்பாடு, நைட்டு முந்நூறுரூவாய்க்கு தலைக்கறி, ரத்த பொரியல், அப்புறம் என்ன நம்மள குடல், இது போக வந்து இட்லி, ஆம்லேட்டு, இவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்து முந்நூறுரூவா. இது தின்னது மூணு இட்லி, அப்படியே பூராத்தையும் அள்ளி குப்பையில் போட்ட மாதிரி போட்டாச்சு. ஒரு நாளைக்கு அறநூறுரூவாய்க்கு ஹோட்டலில் வாங்கி திங்கிறது குடும்பம் விளங்குமா? அப்புறம் எங்கிட்டு காசு சேர்க்குறது? ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாயில் குடும்பம் நடத்துகிறேன்னு சொல்லி மக்கள் முன்னால் அப்படியே பெருமை பீத்துற. ஆனால் பிரச்சனைன்னு வந்தால் மூணு நாள் நாலு நாள் சமைக்க மாட்டேங்கிற, பூராத்தையும் அப்படி அப்படியே போட்டுடுற. இப்போ தான் இது முக்கியமான விஷயம், நான் வந்து தான் ஆகணும், போக போக வேண்டிய விஷயத்துக்கு நான் போய்தான் ஆகணும். ஒரு குடும்பத் தலைவனாக அவங்க என் குடும்பத்தில் இருக்கிறாங்க, நான் செஞ்சு தான் ஆகணும். எதையுமே செய்யக்கூடாது, எதுவுமே பார்க்கக்கூடாது, எனக்குத்தான் எல்லாம் செய்யணும், எனக்குத்தான் எல்லாம் நொட்டணும்னா அதுக்கு நான் ஆள் கிடையாது. உனக்கு என்ன இப்போ ஒரே முடிவு என்ன சொல்கிறேன்னா, நீ இலுப்பூரில் போய் வீடு பார்க்குறியா, தாராளமாக போய் பார்த்துக்க, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க, என்னைய வாழ விடு. இல்லைன்னா எங்கிட்டாவது நான் கூட போகிறேன், இந்த இந்த உங்களை கோர்ட்டில் கூட்டு போய் விட்டுட்டு திருப்பி கோயம்புத்தூருக்கோ இல்லை வேற எங்கிட்டா ஊருக்கு போய் கூட ஒரு நாலு நாளைக்கு இருக்கிறேன். நீ கிளம்பி போகணும்னா இழுப்பூருக்கு போ, அந்த பப்புவை பார்த்துக்கிறதுக்கு இருக்காங்க, இவங்க பார்த்துக்கிருவாங்க. வீடு பிடிச்சி கொடுக்குறது என்னுடைய இஷ்டம், நான் பிடிச்சி கொடுத்து தான் ஆகணும். இந்த வீடு பிடிக்கிற பிரச்சனையில் ஆரம்பித்தது தான் இந்த பிரச்சனை. இன்றைக்கி இவ்வளோ தூரம் விஸ்வரூபமாகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக நான் என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக பார்க்கணும், கோர்ட்டாக கூட்டு போகணும். உன்னை எப்படி கோர்ட்டுக்கு கூட்டு போகிறேன் அதே மாதிரி தான் இவங்களுக்கும். இந்த பிரச்சனை இழுத்து விட்டதே நீ தானே. ஆக மொத்தத்தில் நீ தான் இதுக்கு முடிவும் கட்டணும். இதுக்கு எத்தனையோ வாய்ப்பு இருந்துச்சு. சமரச தீர்வுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஐயா இந்த மாதிரி எங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை நாங்களே முடிச்சுக்கிறோம், சமரசமாக போய்க்கிறோன்னு சொன்னால் நேரம் முடிச்சிருக்கோம். வேணும்னே அதை போட்டு லப்பராக இழுத்து அவளும் கொஞ்ச நாளைக்கு கோர்ட்டுக்கு அலையட்டும், கேஸ் பார்க்கட்டும், வாய்தாக்கு வாய்தாக்கு போய் அட்டன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ என் குடும்பத்தையும் இப்போ நீ இழுத்து விட்டுட்ட. இப்போ என்ன காப்பியா? சரி ரைட்டு வருது, அப்போ தான் காப்பி வருது, ரைட்டு பரவாயில்ல. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த இப்போ பாருங்களேன், என்னை அப்படியே மைண்டையே மாற்றி விட்டாங்களே. ஆ, என்னால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு நான் தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். என்னால் ஏற்பட்ட கலங்கத்தை நான் தான் துடைக்கணும். நீ சொல்கிற மாதிரி அவள் அங்கே போனா இங்கே போனா இன்றைக்கி அவள் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கா, அது எனக்கு தேவையே கிடையாது. நான் கூட வீட்டில் ஒழுங்காக இருந்தேன்னா அவங்க போய் யாரையும் போய் லவ் பண்ண போகிறதும் கிடையாது. வேறு யாரையும் போய் அவங்க வந்து இவரைத்தான் மாமான்னு நீ கூப்பிடணும், நான் தான் அவங்க அத்தைன்னு சொல்ல போகிறதும் இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து உனக்கு கட் பண்ணி கட் பண்ணி அனுப்புகிறாங்க உன்னுடைய விழுதுகள். அதை பார்த்துட்டு தான் நீ பொங்குற. முந்தா நாள் அதே பாலாஜிங்கிறவன் ஒரு வார்த்தையை போட்டு ஒரு கமெண்ட் போட்டான் போல், நான் அதை படிக்கவே இல்லை. அதை அப்படியே வந்து விட்டுட்டு அடுத்த கமெண்ட்டுக்கு போயிட்டேன். ஆனால் நீ என்ன சொல்லியிருக்க, அதையும் உனக்கு விழுதுகள் கட் பண்ணி உனக்கு அனுப்பி விட்டு, இந்த பாருங்க எங்கள் உங்கள் எங்கள் அக்கா அக்கா உன்னை எப்படி எப்படிலாம் பேசியிருக்காங்க பாருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அனுப்புகிற. அனுப்பி விட்டு அதை பார்த்துட்டு இவன் என்னைய வந்து கத்துறா. விழுதுகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. அந்த செல்லை வாங்கிட்டேன், அந்த சிம் கார்டையும் கலட்டிட்டேன். இனிமேல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவகிட்ட வந்து இந்த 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 பட்டன் போடுற வேலை இது பண்ணுற வேலையெல்லாம் நீ வைக்க முடியாது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன் இன்றைக்கி. அதுபோக இனிமேல் இந்த கோர்ட்டு விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வர்றேன். வீடு பிடிச்சி கொடுக்குறதும் நான் செஞ்சு தான் ஆவேன். அதுக்கும் சம்மதமாக இருந்தால் இரு, இல்லையா தகராறு பண்ணிக்கிட்டு இந்த சோறாக்காமல் பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இப்படியே இழுத்துக்கிட்டே போனால் ஓ வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேன், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்போம், அவ்வளவுதான். இதை வச்சுக்கிட்டு என்னை உட்கார வச்சுக்கிட்டு சும்மா மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு தினம் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கு நான் ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கு இதெல்லாம் இதை நினைக்க நினைக்க பார்க்க பார்க்க உடம்பெல்லாம் உருகுது, மன உளைச்சல் அதிகமாகுது. ஏதாவது செஞ்சுக்கிறலாம் போல் எனக்கு மைண்டுக்கெல்லாம் போகுது. நீ தான் அதுக்கு முழு காரணமாக இருக்க. முதல்ல குடியை நிப்பாட்டு. குடி குடிக்க நான் வாங்கி கொடுக்கவே இல்லைங்க. நேற்று கடவுள் மேலானையாக நான் வாங்கி கொடுக்கவும் இல்லை, எதுவுமே செய்யலை. அவளாக வந்து இருந்ததை எடுத்து வச்சு சாப்பிட்டு சைடிஷ் கூட இல்லாமல் வெறும் சரக்கை ஊற்றி ம வங்கொலையாக குடிச்சிட்டு நைட்டு பூரா என்னை பாடாக படுத்தி எடுத்துட்டா. இப்பயும் சொல்கிறேன், இவன் இந்த அப்படி இந்த மாதிரி இந்த விஷயங்களுக்கு போகிறேன் வர்றேன், திருப்பி இங்கேயே கூட நான் பெர்மனெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சா கூட நான் அதை பண்ணிக்கிருவேன், நான் இதை பண்ணிக்கிருவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணால் இதுக்கு ஐயா காவல்துறை அதிகாரிகளே நீங்கள் தான் பார்த்துக்கங்க. எதுனாலும் அதுக்கு அவள் உயிருக்கு அவள் தான் பொறுப்பு, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் இதை வந்து நேரடியாக கூட வந்து திருநகர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டாக கூட எழுதி கொடுக்க தயாராக இருக்கேன். எழுதி கொடுத்துட்டு எனக்கு இந்த மாதிரி வந்து என்னைய போகவும் விட மாட்டேங்கிறா, இருக்கவும் விட மாட்டேங்கிறா, டார்ச்சரை கொடுத்துக்கிட்டே இருக்கான்னு சொல்லி நான் எழுதி தர்றேன். இல்லை எனக்கு மொத்தமாக ஒரு நிரந்தர தீர்வை கொடுங்க. இல்லையா நீயா ஒரு முடிவு எடுக்கிறியா சூர்யா, உன்னைய தான் சொல்கிறேன், தாராளமாக அவங்க அம்மா வீட்டுக்கு போ, அங்கேயே ஒரு வீடை பாட்டு நீ செட்டில் ஆகு. அதுக்கு என்னமோ உங்ககிட்ட இருக்கிற நகை இருக்குது, பணம் இருக்குது, எல்லாத்த வச்சு ஒரு வாழ்க்கை நீயே அமைச்சிக்க, உன் குடும்பத்தோட சந்தோஷமா இரு. இப்பயும் சொல்கிறேன், இந்த குடினால நீ கெட்டு சீரழிய தான் போகிற. குடிச்சு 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 உன் பிள்ளைகளோட எதிர்காலம் பாதிப்படைய தான் போகுது. உன்னை நல்லா பா நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, இவ பிள்ளைகள இருந்தாலும் பார்க்க மாட்டேங்கிறா, பெத்த பிள்ளைங்க இருக்காங்க வீட்டில் இருக்காங்கன்னெலாம் பார்க்கறதில்ல. அவங்கள ஒரு ரூமில் போட்டு கையில் செல்ஃபோனை கொடுத்து விளையாட விட்டுட்டு குடிக்க வந்துடுறான். அவங்க அம்மா வந்துருந்துச்சு அன்னைக்கு, அப்பயும் அப்படித்தான், பெத்த தாய் இருக்குன்னு பார்க்கறது இல்லை, நீ போய் பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்து குடிக்க உட்காந்துடுறான். அப்பயும் குடிக்க ஆரம்பிக்கிறான். இதே ஒரு மன கவலையாக குடிக்கிறா, சந்தோஷமாக குடிக்கிறா. ஆக மொத்தத்தில் இவ போதைக்கு அடிமையாகி குடிக்க அடிமையாகி மொத்தத்துக்கு எல்லாத்தையுமே இழக்க போகிறான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பிள்ளைகளோட எதிர்காலத்தை யோசிக்கவே மாட்டேங்கிறான். குடிங்க இப்போ குடிக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருதுங்கிறது நல்லா தெரியுது. இது எப்போ இருந்து? குற்றாலத்திலேருந்தே இதே கதை தான். குடிச்சிட்டு அன்றைக்கி மாடியிலேருந்து கீழே விழுந்தா பாருங்க, முதல் அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டான். அதுக்கப்புறம் எப்போ குடித்தாலும் தகராறு, எப்போ குடித்தாலும் அடி வாங்குறது நான் தான். கழுத்தில் மிதிக்கிறா, அங்கே குறுக்குள்ள அப்படியே எத்துறா, அல்லையில் குத்துறா, தேவையில்லாமல் என்னை வார்த்தைகளால் வ வசப்படுறா, என் குடும்பத்தை கேவலப்படுத்துகிறா. காலையில் எந்திரிச்சு ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துக்கிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு என்ன அது கூடவா தெரியாது? என்ன குடித்தா உனக்கு என்ன தகப்பனுக்கும் புருஷனுக்கும் வித்தியாசம் தெரியாதா? காலையில் எந்திரிச்சு எதுவுமே நடக்காத மாதிரி எந்திரிச்சு உட்காந்துடுற, எதுவுமே தெரியாத மாதிரி. குடியை நிப்பாட்டு, அப்போ தான் உன் வாழ்க்கை விளங்கும். உனக்காக இல்லைனாலும் உன் பிள்ளைகளுக்காவது நீ இதை நிப்பாட்டி தான் ஆகணும்.
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன், வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை பாலான்றனால என்னை திட்டிவிட்ட.
ஆ அவன் தான் குடிக்க வச்சு இது பண்ணாங்கிறால.
அப்போ குடி போதையில் அவள் புருஷனை திட்டலாம்ல, என்னை எப்படி குடிக்க வச்சு என் வாழ்க்கை இப்படி நாசமாக்கிட்டேன்னு என்னைக்காவது அவள் புருஷன்ற ஒரு கேரக்டரை பேசுகிறாளா, திட்டுறாளா?
இவ் ஆ அவன் நல்லவன் கடைசி வரைக்கும்.
அப்பையும் குடி போதையிலையுமே நம்ம குடும்பத்தை தான் பேசுகிறா.
ஆமாம்.
அதை தான் சொல்ல வர்றேன். ஆ, குடி போதையிலே அதை தானே பேசுகிற.
ம்
கூட இருந்துக்கிட்டே ஓலா ஓலான்ற என் புருஷன் என் பிள்ளைய கண்டிக்கிறதுக்கு உரிமை இல்லைங்கிறா.
எனக்கு இப்போ வரைக்கும் என்ன தோணுதுன்னா, இப்போ இவனால தான் பாலா கெட்டு போயிருப்பேன். இவ இப்போ நான் இருக்கேன், நான் கண் கூட பார்க்குறேன்ல ஆறு வருஷமா. இப்போ நானே வேணாம், இன்னைக்கு குடிக்க வேணாப்பா, பேசாமல் இருப்பா, தேவையில்லாமல் வந்துக்கிட்டு மன உளைச்சலில் இருக்க, இப்போ குடிச்சேன்னா என்ன மேற்கொண்டு மேற்கொண்டு தான் பிரச்சனை ஆகும், ப்ரெஷர் ஆகும்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. அதெல்லாம் இல்லை, நான் இன்னைக்கு குடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரே ஒத்த காலில் நின்று குடிக்கிறேன். இப்போ இதே மாதிரி தானே பாலவிநாயகத்தையும் நீ கெடுத்து வச்சுருப்ப. அவனே குடிக்க நான் வரலண்டா கூட அவனை கூப்பிட்டு போய் நீ வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி வாங்கி நீ ஊற்ற விட்டு ஊற்றி ஊற்றி கொடுக்க விட்டு தானே வேடிக்கை பார்த்துருப்ப. இன்றைக்கி எப்படி உனக்கு நான் ஊற்றி கொடுக்குறேன், இதே மாதிரி தானே அவனையும் நீ செஞ்சுருப்ப. இப்போ பார்க்க அவன் உன்னால தான் அவன் கெட்டு போயிருக்கான், அவனால் நீ கெட்டு போகவே கிடையாது. அதனால தான் அவன் தலை தெறிக்க ஓடிட்டான். ஆளை விட்டால் போதும்டா சாமி, உன் சகவாசமே வேணாம், எங்கிட்ட பிள்ளைய அது பாட்டுக்கு வளரட்டும், நம்ம பெற்றுட்டோம், அவன் அவன் ஏதோ கூட வந்தவன் வளர்த்துக்கிட்டு இருக்கான், வளர்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அவன் விட்டுட்டு உன்னை தலைதெறிக்க ஓட்டோன்னு ஓடிட்டான். அவனுக்கு உன் கூட வந்து வாழணுங்கிற ஆசையோ விருப்பமோ துளி கூட இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் எப்படி பிச்சுக்க பிடிங்கன்னு ஓடிக்க தயாராக இருக்கேன். ஏன் என்னை என் குடும்பத்தோடு வாழ விடுனாலும் என்னை வாழ விடாமல் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கீல, கடனுக்கு மேலே கடனை வாங்கி வச்சு என்னை நகலை விடாமல் இதே கதையை தான் நீ அவனுக்கும் செஞ்சிருப்ப. உனக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்ப, குடிச்சிட்டு அவனை போட்டு அட்டி உதச்சிருப்ப. அதனால தான் அவன் ஓடிட்டான். இப்போ உண்மை அதுதான். இப்போ நான் என்ன பாடுபடுறேன் பார்த்தீங்களா? ஐயோ, இவளை இப்போ ஒரு குடிக்க அடிமையான ஒரு அடிட்டு நல்லா சொல்லுவேன், இதை கேட்கவே மாட்டேங்கிறா. கேட்டால் நான் என் புருஷன் கூட போயிடுவேன், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், எல்லாமே மிரட்டல் உருட்டல். நான் இல்லாமல் அவனால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. ஆனால் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டாத மாதிரி மக்க என் முன்னாலே மக்கள் முன்னாலே நான் தான் அவனுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டிருக்கேன். அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது. இவன் இல்லைன்னா நேரம் நான் முன்னேறி நான் நீ முன்னேறி போயிருப்பியா? நேரம் தெருவில் நின்றுருப்ப. ஏய் இப்படி தாண்டலாமா?
ஏன்
ஆ இங்கிட்டு போ, திரும்பி போங்கிட்டு
ஏன்?
ஒரு போ இருப்பாப்பு தாண்டுங்கிட்டு கூட ஒதுங்க வச்சுட்டு அப்புறமா போ. இப்போ போ. அது உட்காந்துருக்க அப்படியே தாண்டி போய்கிட்டு இருக்க. அதனால் சரி நாங்கள் கிளம்பிட்டோம்ப்பா, மணியாச்சு, கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. வாய்தா அட்டன் பண்ணிவிட்டு என்னங்கிறத பார்க்குறேன். பார்த்துட்டு அவளுடைய குடிக்கு ஒரு முடிவு கட்டுவோம். இல்லைன்னா இன்றைக்கி இப்போயும் கிளம்பிறேன்ட்டா. இப்போ நான் அநேகமாக வீட்டுக்கு போ, அதுக்காக தான் பப்புவை கூட்டு போக சொன்னேன், நானும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இனிமேல் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும் ஆள் அங்கே இருக்காளா இல்லையா, இல்லை பேக்கை தூக்கிட்டு அப்படியே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா, இல்லை கோயம்புத்தூர் போகிறாளா, தாராபுரம் போகிறாளா, திருப்பூர் போகிறாளா தெரியாது. அவள் கால் போன போக்குக்கு அவள் போவா, போகட்டும். நானே என் மனம் போன போக்குக்கு போய் நான் இங்கிட்டு இருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு நம்பரையும் பிளாக்கில் வேறு போட்டா, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். சரி ஓகே மக்களே, பாய்.